ஒவ்வொரு ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்லேயும் சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர்னு சொல்லி ஒரு பேஜ் இருக்கும். One zero nine eight child helpline number. இதை அந்த ஸ்கூலோடைய லைஃப் ஸ்கில்ஸ் வெல்னஸ் டீச்சரோ அல்லது சைக்காலஜிஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு சோஷியல் ப்ரெஷர் காரணமாக அசம்பிளிலேயோ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் மெம்பர்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க. பட் என்னென்ன சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா, உங்களை யாராவது பேட் டச் பண்ணால், அப்யூசிவாக யாராவது பிஹேவ் பண்ணால், இல்லை உங்களை சைல்டு லேபருக்கு யாராவது இன்சிஸ்ட் பண்ணால், சைல்டு மேரேஜ்னு சொல்லி யாராவது இன்சிஸ்ட் பண்ணால் நீங்கள் இந்த நம்பருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதோடு நிறுத்திக்கிறாங்க. சைல்டு ஹெல்ப்லைன் இந்த தளத்தை ஒரு சிவியர் அப்யூஸ் நடக்கும்போது தான் நம்ம குழந்தைங்க போய் ரீச் பண்ணணும்னு கிடையாது. அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் தனியாக இருக்கிறாங்க குழந்தைங்க. அந்த நேரம் ஆபத்துக்குரிய நபர்கள், ஒரு ஸ்ட்ரேஞ்சர் இல்லை ஒரு பிரேக்கிங் திருடர்கள் வராங்க, அந்த மாதிரி நேரத்துலையும் ஹெல்ப்லைனை ரீச் பண்ணலாம். சைல்டு லேபர், நம்ம சிவகாசி ஆலையில் வேலைக்கு போன குழந்தைங்களை வச்சு தான் சைல்டு லேபர் அப்படிங்கிற விஷயத்த ஒரு அவேர்னஸ்க்கு கொண்டு வந்தோம். பட் அதையும் தாண்டி இன்றைக்கி நம்ம ஒரு ரீல் எடுக்கிறோம், அது அந்த குழந்தையோட விருப்பத்துக்கு மாற எடுக்கிறோம்னா அதுவும் ஒரு வகையில் சைல்டு லேபர் தான். ஏன்னா it's a commercialised business. இந்த மாதிரி குழந்தைங்களை நம்மளே ஏதாவது இன்சிஸ்ட் பண்ணி பேரண்ட்ஸே ரூல்ஸை வயலேட் பண்ணோம்னா அப்பயும் அந்த குழந்தை ஹெல்ப்லைனை ரீச் பண்ணலாம். இது இல்லாமல் ஒரு அப்யூசிவ் பேரண்டிங் ஸ்டைலில் வளரக்கூடிய ஒரு குழந்தை, அப்பாவோ அம்மாவோ ஒரு ஆல்கஹாலிக் பேரண்ட்டாக இருந்து அங்கே எப்போவுமே ஒரு நோய்சன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க, சண்டை போடுறாங்கன்னா அப்பயும் அந்த குழந்தை சைல்டு ஹெல்ப்லைனை ரீச் பண்ணலாம். இதுவும் இல்லாமல் அக்கம் பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை தன்னை போல ஒரு சக குழந்தை அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா இன்னொரு குழந்தை அந்த குழந்தைக்காக சைல்டு ஹெல்ப்லைன் ரீச் பண்ணலாம். ஒரு மைனர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும்போது, அதுவும் ஹெல்ப்லைன் வாயிலாக ரைஸ் பண்ணும்போது அதுக்குரிய முக்கியத்துவம் அதிகம், அதுக்கான வேலைப்பாடுகள் வேகமாக நடக்கும்.